Back to Bhavani lifestyle. இந்த மோட்ரு தண்ணி மோட்ரு பாருங்கள், நாங்கள் காயில் வைண்டிங் பண்ணிட்டோம். இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இது ஃபுல்லாக வந்து நல்லா காஞ்சாதான் நாங்கள் ஃபிட்டிங் பண்ண முடியும். ஃபேன் காற்றுல வச்சாலும் காய மாட்டுக்கு, இல்லை ஊதுனாலும் காதாது. இப்போ நாங்கள் லைட்டு இப்போ அது உள்ளே கொடுத்துருக்கோம், பல்பு கொடுத்துருக்கோம். இது நான் போன வருஷம் கூட இதில் ஒரு ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். உங்கள் பாருங்கள், ஷார்ட்லேயே ஏதோ ஒரு மெயின் வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த பல்பு எவ்வளோ நேரம் தான் அந்த ஹீட் பட்டு பட்டு ரெண்டு பக்கமும், அப்போ அந்த பக்கம் பேக் பக்கம் ரைட் பக்கம் ரெண்டுமே வந்து பல்ப் கொடுத்து அதை ஹீட் பண்ணுவோம். அதில் ஒரு ஒரு மணி நேரம் கொடுப்போம், இதில் ஒரு ஒரு மணி நேரம் கொடுப்போம். நார்மலாக நாங்கள் இப்படி ஃபிட் பண்ணோன்னா அது வந்து சக்ஸஸ் ஆகாது. அதுதான் ஒரு மெயின் பிரச்சனை. கஸ்டமருக்கு இங்கே ஃபிட் பண்ணி கொடுப்போம், அவங்க கொண்டு கரண்டில் கொண்டு மாட்டணும்னு ஒன்று வந்து ஷார்ட் ஆயிரும், இல்லைன்னா கரண்ட் அடிக்கும். அதனால் நல்லா ஹீட் ஆகணும். தெரியுதுங்களா? இப்போ ஒரு கை வச்சு செக் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக இப்போ நாங்கள் ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எடுத்து ஓரத்தில் இப்படி வச்சுட்டாரு. ஒரு அரை மணி நேரம் ஹீட் ஆனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி மோட்டரில் வந்து இந்த அர்மேச்சருக்கு எப்போவுமே எந்த பிரச்சனையும் வராது. இது பார்த்திங்களா, இது வந்து இது சேஞ்ச் பண்ணணும், பேரிங் சேஞ்ச் பண்ணணும், ஒயில் சீல் சேஞ்ச் பண்ணணும். பூஸ்டர் பம்பாக இருந்தால் வேலை நிறையா இருக்கும். இது வந்து சாதா பம்ப். இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி உள்ளே இருக்க குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு பேரிங்கை செட் பண்ணிக்கலாம். நம்ம பேரிங் ஓகேவா இல்லை வேறு பேரிங் செட் பண்ணணுமா? இதுவும் பாருங்கள், ஒரு சீலிங் ஃபேன் ஸ்டார்டர் ரெடி பண்ணுவோம். ஃபேனுக்கு நேராக கீழே வச்சுருக்கோம், கொஞ்சம் காயிட்டும் அதுவும் ஃபிட்டிங் பண்ணணும். இப்போ அந்த பக்கத்தில் அரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ இந்த பக்கத்தில் இப்போ வைக்கிறாரு. ஆல்மோஸ்ட் வந்து அது நல்லா ஹீட் ஆகிட்டு இருந்தாலும் எங்கள் மனசுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அது ஹீட் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ இந்த பக்கத்தில் ஃபுல்லாகவே நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ அந்த பக்கத்தில் வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு அந்த பக்கமும் அரை மணி நேரம் ஆகிட்டு இந்த பக்கமும் அரை மணி நேரத்தில் இப்போ பல்பை கழட்டி அங்கே மாட்டிட்டாரு. இப்போ பல்பு டக்குன்னு பட்டுதான் வெடிச்சிடும். இது இன்னும் அப்படி தான் ஒரு மாட்டுன்னு செவுரில் பட்டு டக்குன்னு சவுண்ட் வந்தது, கிராஷ் வந்து பல்பு அவ்வளோதான், சோலி முடிஞ்சு போச்சு. இப்போ வாங்க நம்ம தண்ணி மோட்டரை நல்லா சூடு ஏற்றியாச்சு. இந்த பக்கமும் அந்த பக்கம் நல்லா சூடு ஏற்றியாச்சு. இப்போ ஃபிட்டிங் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் சூப்பராக காஞ்சிட்டு இப்போ ஒரு ஃபிட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதில் டச் ஆகக்கூடாது. டச் ஆனால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. பார்த்து பொறுமையாக அப்படியே முட்டையை எடுத்து கவுத்துற மாதிரி கவுத்துறாரு. அந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூவில் ஒரு கேப் இருக்கும். அந்த அது வழியாக விட்டால் தான் டச் ஆகாமல் வரும். டச் ஃபிட் பண்ணியாச்சு, செட் பண்ணியாச்சு. இப்போ ஃபிட் பண்ணணும். இப்போ பேரிங்க்கு கொஞ்சோண்டு நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணிடலாம். தெரியுதுங்களா? கெப்பாசிட்டரும் புதுசு செட் பண்ணியாச்சு. இந்த கெப்பாசிட்டர் வந்து பாயிண்ட் வந்து இருபது. இப்போ மேலே உள்ள மூடியை போட்டுட்டு லேசாக துட்டியை கொ லேசாக தட்டணும், ரொம்ப ஓங்கி ஓங்கி அடிக்கக்கூடாது. அவர் லேசாக தான் அடிக்காரு, ஆனால் உங்களுக்கு ஓங்கி அடிக்கிற மாதிரி சவுண்ட் வருது. இதை விட ஓங்கி ஓங்கி சிலப்போ சில வேலையில் செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ மேலே உள்ளது வந்து ஒழுங்காக ஒழுங்கு செட் ஆகல பார்த்தீங்களா, அதால சுத்தாதது. இப்போ இந்த ஒரு பக்கம் ஸ்க்ரூ வந்து அதை கனெக்ட் பண்ணுவார். ஒரு பக்கம் நார்மல் ஃபஸ்ட்டு இருந்து இப்போ ரெண்டாவது போட்டு அந்த பாயிண்டில் போட்டு கீழே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை போட்டு லேசாக தட்டி எடுத்துடணும். நான் போட்ட வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க. டெய்லி எனக்கு எப்படி எப்படி வீடியோ வேலை வருதோ நான் அப்படி தான் போடுறேன். ஒன்றே செஞ்சதே செஞ்ச ரிப்ளை வர்றதில்லை. நீங்கள் அது எல்லா மோட்டரிலும் என் வீடியோ எல்லாமே செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரூ கனெக்ட் பண்ணியாச்சு. நான் போடுறது வந்து போட்ட வீடியோ திருப்பி திருப்பி ரிப்ளை எடுத்து எடுத்து அதே நான் போடுறதில்ல, ரீயூஸ் பண்ணுறதில்ல. எல்லாமே ஃப்ரெஷ் வீடியோ தான். நான் செய்கிற வேலை எடுத்து அப்படியே போடுறேன். சிலவங்க பாட்டை மாற்றி மாற்றி ஷார்ட் அதே வீடியோ போடுறாங்க. சிலவங்க பொருள் அதே இருக்கும், அவங்க செய்கிற மெத்தட் அதே இருக்கும், பேசுகிற டாபிக் மட்டும் வேறையாக இருக்கும். என்னோடய டாப்பிக்கும் வேறையாக தான் இருக்கும். என்னோடய ஒரு ஒரு வீடியோ ஃப்ரெஷ்ஷான வீடியோ தான். நீங்கள் எப்படி நினச்சிடாதீங்க ஒரே பொருளை கழட்டி கழட்டி மாட்டுறாங்க. அந்தளவுக்கு எனக்கு டைமும் இல்லை, அந்த அளவுக்கு இந்த மனுஷன்ட்ட பொறுமையும் இல்லை. மோட்ரு ஃபிட்டிங் பண்ணியாச்சு. கொஞ்சம் லேசாக கொஞ்சம் டஸ்ட்லாம் எடுத்துடலாம்.
तुम्ही असं काढून काढून आपलं ते आपलं संपत आहे सगळं.
नाही नाही हे त्यांनी हे काढलं आणि दुसऱ्या मग याला बसवलं म्हणून वायर काढले.
எப்போ நாங்கள் புது காயில் பண்ணாலுமே அதை ஆயில் க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் க்ளீன் பண்ணி டஸ்ட்டெல்லாம் எடுத்துருவோம். உள்ளே மட்டும் வேலை பார்க்க மட்டும் வெளியும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தருவோம்.
होता ना आपल्या जवळ हे डबे काढले, दुसऱ्या स्टँडला बसून पाहिले.
இப்போ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ ஓகேவான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இல்லை லைன் காட்டுப்படி செக் பண்ணும் போது முத மெயினாக அதில் கரண்ட் அடிக்க ஷார்ட் அடிக்க அதை செக் பண்ணுவோம். பின்ன லைன் செக் பண்ணுவோம். இப்போ லைன் செக் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு பைப்பு இந்த மோட்டர்லேயும் ஒரு வயர் இந்த மோட்டர்லேயும் ஒரு கனெக்ஷன் கொடுத்தா கரண்ட் பாஸ் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ நம்ம மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு. மோஸ்ட் மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து ஃபேனு, தண்ணி மோட்ரு எப்படியும் டெய்லி ஒன்று, வாரத்துக்கு ரெண்டு மூணு இப்படி வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி மோட்ரு ரெடி ஆகிட்டு சூப்பராக நம்ம சக்ஸஸாக காய வச்சு அதை ஃபிட்டிங் பண்ணி சர்வீஸ் பண்ணி எல்லாம் வேலை முடிஞ்சிட்டு. நாங்கள் செஞ்ச வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நான் தினம் ஃப்ரெஷ் என்ன வேலை பார்க்குறோமோ அதுதான் நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. எனக்கு ஆதரவு தாங்க. என் வீடியோ பார்த்ததுக்காக thank you very so much. Tata, bye bye. Next நல்ல ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு thank you very so much. Tata, bye bye. Next நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Love you.